தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஓட்டை வந்து சில பேர் தேர்தலுக்கு வர வேணாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சில பேர் என்னத்துக்கு ஓட்டு போட்டாலாம் எவன் வந்தாலும் திருடுறானே அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்துல மக்கள் இருக்குது சூழ்நிலையில.
வருகின்ற ஆயர்குனிங் இடைத்தேர்தலில் பி எஸ் எம் கட்சி சார்பில் ஒரு பெண் சிங்கம் களம் இறங்குகிறது. ஆம், அவர்தாம் அக்கட்சியின் துணை தலைமை செயலாளராக பணியாற்றி வரும் பவானி. இவர் ஒரு வழக்கறிஞர் ஆவார். பவானி ஒரு சமுதாய போராட்டவாதியும் ஆவார். களத்தில் இறங்கி போராடக்கூடியவர். சமுதாயத்துக்காக இரவு பகலாக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர். பி எஸ் எம் கட்சி எந்த ஒரு ஊழலிலும் சம்பந்தப்படாத கட்சியாகும். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவிருக்கும் ஆயர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் இரு பழம்பெரும் கட்சிகளை எதிர்த்து பவானி களம் இறங்க இருக்கிறார். இதுகுறித்து அக்கட்சியின் துணைத் தலைவர் தோழர் அருள் செல்வம் கூறியதாவது:
ஓகே, பிஎஸ்எம் வந்துட்டு ஆயே குனிங் என் நாற்பத்தி எட்டு தேர்தலில் இடைத்தேர்தலில் வந்துட்டு பிஎஸ்எம் வந்துக்கிட்டு தேர்தலில் நிற்கிறோம். அண்ட் இந்த தேர்தல் வந்து ரெண்டு பெரிய அணி இருக்கு. ஒன்று வந்து அரசாங் கராஜான் மடானி பரிசான் நேஷனலும் பக்கத்தான் ஹராப்பானும் கூட்டணியும், இன்னொன்று வந்து பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியும். இந்த சைடில் வந்து பாஸ் நிற்கிறாங்க, இந்த சைடில் அம்னோ நிற்கிறாங்க. ஸோ இப்போ மூணாவது சக்தியாக வந்துக்கிட்டு P S M, party Muda, P R M party Rakyat Malaysia, அந்த கொம்பு உள்ள பார்ட்டின்னு சொல்லுவாங்களே, இந்த மூணு பார்ட்டி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு தேர்ட் ஃபோர்ஸ்னு ஒரு ஒரு சின்ன கூட்டணி வந்து அதான் முதல் பார்ட்டி வந்து இந்த மூணு பார்ட்டி ஒன்றா சேர்ந்து இந்த பை எலெக்ஷன்ல வந்து தேர்தலில் நிற்கிறோம். தேர்தலில் வந்துட்டு பிஎஸ்எம் கேண்டிடேட் வந்துட்டு தோழர் பவானி, கே எஸ் பவானி நிற்பாங்க. கே எஸ் பவானி வந்து ரொம்ப பேருக்கு தெரியும், ஏன்னா அவங்க ஒரு லாயர். முந்தி வந்து அந்த லிசன் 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 வந்துட்டு மலேசியா பூரா வந்துட்டு அப்போ ஒரு மாணவியா இருக்கும் போது லிசன் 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 வந்து எதிர்த்து பேசும்போது ஒரு ரொம்ப தைரியமா பேசினாங்க.
Untuk uh, protes P T P T N, nak pendidikan percuma dan sebagainya, ada solution tak? Pada pandangan saya, saya rasa boleh ada solution. Okey, sebagai negara Argentina, Filipina, not Philippines, Venezuela, Cuba, Argentina, Brazil, beri pendidikan percuma dari preschool until university level, first degree. Kenapa negara-negara begitu boleh beri pendidikan percuma, sedangkan negara kita tak boleh? Okey, saya bagi example. P T P T N ditubuhkan pada nineteen ninety-seven. Sudah lima belas tahun dari hari ini, kita peruntukan untuk P T P T N adalah dua puluh lapan bilion. Kalau secara puratanya satu tahun kita boleh tahu dua bilion untuk peruntukan. Okeylah, dua bilion untuk daripada peruntukan P T P T N. Daripada peruntukan MARA, scholarship semua satu bilion kita letak. Untuk private sector kita letak satu bilion. Okeylah, empat bilion. Kita letak lima bilion. Dunia hari ini semua mahal. Kita letak sepuluh bilion untuk pendidikan untuk satu tahun. Kalau kita tengok peruntukan perbelanjaan untuk federal kita ada dua ratus bilion untuk satu tahun. Kenapa tidak boleh memberi pendidikan percuma? Daripada dua ratus bilion kita minta sepuluh bilion. sepuluh bilion itu sangat banyak. Sebab saya add-add banyak benda. Kenapa tak boleh? Example saya bagi Cuba. Cuba is the first high ranking yang literasinya paling tinggi, ninety-nine point nine percent. Nombor satu di dunia.
So இந்த மாதிரி ஒரு தைரியமான ஆளு தான் பேராக் டூன்ல இருக்கணும்னு நம்ம பார்க்குறோம். ஸோ ஆயே குனிங் வந்துட்டு தேர்தல் வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் நடக்குது. நம்ம வந்து மக்களுக்கு வந்துட்டு பிஎஸ்எம் ஆயே குனிங் மொதல் வாட்டி நிக்காட்டினாலும் பிஎஸ்எம் உள்ள ஆளுங்களை போட்டு தேர்தலில் ஆளுங்க சூஸ் பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அங்கே உள்ள மக்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஆயக்குடிங் மட்டும் இல்லை, பேராக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு அவங்க டூன்ல வந்து பேச முடியும். ஸோ ரொம்ப பேர் சம்டைம்ல இந்த போல அரசாங்கத்து மேல கடுப்பு அது இதெல்லாம் இருக்க இருந்தாக்க ஓட்டை வந்து சில பேர் தேர்தலுக்கு வர வேணாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சில பேர் என்னத்துக்கு ஓட்டு போட்டாலும் எவன் வந்தாலும் திருடுறானே அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்துல மக்கள் இருக்குது சூழ்நிலையில பிஎஸ்எம் என்ன என்ன சொல்றோம்னாக்க பிஎஸ்எம்க்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அண்ட் பிஎஸ்எம் வந்து ஒரு ரொம்ப தரமான ஒரு கேண்டிடேட்டை வந்து நம்ம நிப்பாட்டுறோம் இந்த வாட்டி.
தனக்கென்று சொத்து சேர்க்காத ஒரு கட்சியாகும். மக்களுக்காக எந்நேரமும் களமிறங்கி போராடக்கூடிய ஒரு கட்சியாகும். இதுவரையில் அக்கட்சி போராடிய போராட்டங்களில் மகத்தான வெற்றியை கண்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.